1 கொரிந்தியர் 5:5. இப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். ஆவி கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். ஆவி ரட்சிக்கப்படும்படி மாம்சம் அழியட்டும். மாம்சம் அழிஞ்சா ஆவி ரட்சிக்கப்படுமா? மாம்சம்னா இந்த உடல், உடல் அழிவது என்பது பலவீனப்படுவது, சுகவீனப்படுவது, அதைத்தான் அது குறிக்கிறது. அதனால் ஒருத்தன் துணிகரமாக பகிரங்கமாக ஒரு வரைமுறை இல்லாத ஒரு பாலியல் பாவத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். உறவு முறையில் பார்த்து அவனுக்கு தாய், உறவு முறைப்படி தாய் என்று வரக்கூடிய ஒரு பெண்ணோடு ரகசியமாக இல்லை, துணிகரமாக பகிரங்கமாக தொடர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவனை சபையை விட்டு நீக்கணும். எதுக்காக நீக்கணும்? நம்ம பேர் கெட்டு போயிடக்கூடாது, 4 பேர் அதை பார்த்து இடறிடக்கூடாது என்பதற்காக மட்டும் அல்ல, அவனுடைய மாமிசம் அழுகணும், அவனுடைய உடல்ல வியாதி வரணும். எதுக்காக? அவன் நரகத்துக்கு போறதுக்காக இல்லை, அவன் ஆவி ரட்சிக்கப்படுவதற்காக. உடம்புல வியாதி வந்துடுச்சுன்னா பாலியல் பாவத்தில் ஈடுபட முடியாது, ஒன்று. ரெண்டாவது, உடம்புல வியாதி வந்துடுச்சுன்னா உணர்வான், ஐயோ. அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை நீதிமொழிகளில் படிக்கிறோம். 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் படிக்கிறோம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் அழுவானான், பாவத்தின் விளைவாக வியாதி வர்றதை கண்டு அவன் கதறுவான் என்று வாசிக்கிறோம். 8ஆம் வசனம், உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டி சேராதே. 11ஆம் வசனம், முடிவிலே உன் மாமிசமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து. ஒரு தவறான நடத்தை உள்ள ஒரு பெண்ணோடு போய் ஒருவன் போய் அவளோடு சேர்ந்து பாவம் செய்கிறான். அதுதான் அந்த 5ஆம் அதிகார நீதிமொழிகளுடைய பின்னணி. அப்புறம் சொல்லப்பட்டிருக்கு, முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உரு அழியும் போது நீ துக்கித்து, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணியதே, என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே, சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறை எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய். ஒருத்தனுக்கு பாவத்தில் தொடர்ந்து பகிரங்கமாக துணிகரமாக வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறான். யார் சொன்னாலும் கேட்கல, போதனையை கேட்கல.
அதான் அவன் சொல்றான்ல, போதகத்தை வெறுத்தேனே. யாராவது போதிச்சு அவனுக்கு வெறுப்பா இருந்துச்சு. கடிந்து கொள்ளுதலை மனம் அலட்சியம் பண்ணினதே. யாராவது போய் தம்பி, பிரதர், நீங்கள் சிஸ்டர், நீங்கள் பண்ணுறது சரியில்லை, அது அலட்சியமாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமல் போனேனே, என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும். காதுக்குள்ளே வாங்கிக்கல போதனைகளை. ஆனால் அப்போ உடல்ல வியாதி வந்துடுச்சு. உடல் வந்து அழுகிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு வியாதி. உரு வழியும் போது அப்போ துக்கிக்கிறான், முறையிடுறான். அப்படி வாய்ப்பு இருக்கு. ஆண்டவர் வந்து ஒருத்தனை அடிக்கணும், தண்டிக்கணும் அப்படின்றது அவருடைய நோக்கம் இல்லை. அவருடைய நோக்கம் வந்து தண்டிப்பதில் கண்டிப்பது. அவன் ஆவி எப்படியாவது ரட்சிக்கப்படணும். பின்மாற்றத்தில் போயிட்டான், பாவத்தில் விழுந்துட்டான், அவனை வியாதி படுக்கையில் போட்டாகிலும், அவனை வந்து வியாதியில கதற வச்சு ஆகிலும், அவனை எப்படியாகிலும் அவனுடைய ஆவியை ரட்சித்து விட வேண்டும், அவன் எப்படியாகிலும் பரலோகம் போய்விட வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய நோக்கமாக இருக்கு. ஆனால் அதில் இன்னொரு பார்வையும் இருக்கு. சாத்தான் தலைகீழ சொன்னான். சாத்தானை பெரிய அறிவாளின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். சில வசனங்களை எல்லாம் படிக்கும்போது சாத்தான் அவ்வளோ அறிவாளி இல்லையோ அப்படின்னு நான் யோசிப்பது உண்டு. அவன் பெரிய ஞானிதான். வேதம் சொல்லுகிறது அவன் ஞானத்தால் நிறைந்தவன், தானியேலை போல ஞானமுள்ளவன், அப்படியெல்லாம் வேத வசனங்கள் சாத்தானை பற்றி சொல்லுகிறது. ஆனால் அவன் ஞானத்தை கெடுத்து கொண்டான். ஞானம் கெட்டு போச்சு. அவன் பாவத்தில் விழுறதுக்கு முன்னால சாத்தான் வந்து ஞானமாக தான் இருந்தான். இப்போதான் கெட்டு போச்சு. கெட்டு போன பிறகு மூளை கெட்டு போச்சு, வேலை செய்யல. இப்போ யோபுவை பற்றி என்ன சொல்றான்? 2ஆம் அதிகாரம் 4-5 அவன் சொல்றான், ஆண்டவர்கிட்ட போய் சொல்றான், ஆண்டவரே, யோபுவினுடைய உடலில் வியாதியை அனுமதித்தால் நிச்சயமாய் அவன் உம்மை மறுதலித்து விடுவான். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான். ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமக்கு முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும் என்றான். யோபு 2:5. அங்க சாத்தான் என்ன சொல்றான்? ஒருத்தனுடைய எலும்பிலையும் சதையிலையும் வியாதி வந்துருச்சுன்னா, எப்பேற்பட்ட தேவ பிள்ளையா இருந்தாலும் எப்பேற்பட்ட தேவ மனுஷனா இருந்தாலும் ஆண்டவரை மறுதளிச்சிருவான் என்ன அடிச்சு சொல்றான். ஆனா இங்க பவுல் சொல்றான், ஒருத்தனுடைய உடல் அழுகினால் அவன் ரட்சிக்கப்பட்டுருவான்னு சொல்றான். ரெண்டுமே பாருங்க ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு. பவுல் அவனாக சொல்லவில்லை, பரிசுத்த ஆவியால் ஏவப்பட்டு சொன்னான். இப்ப பவுல் சொன்னதுதான் சரி, ஆவியானவர் சொன்னதுதான் சத்தியம். சாத்தான் சொன்னது பொய்ன்னு நிரூபணம் ஆயிடுச்சே. யோபு வந்து ஆண்டவர் தூஷிக்கலையே, ஆண்டவரை மறுதளிக்கலையே.
கடைசி வரையும் ஆண்டவர்கிட்ட தான் புலம்பிட்டு இருந்தான், ஆண்டவரை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தான். அதனால ஒருத்தருக்கு வியாதி வர்றதுனால அவங்க ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிடுவாங்க. வியாதி படுக்கையில் ஒருத்தவங்க விழுந்ததுனால சோர்ந்து போவாங்க, அவங்க விசுவாசம் தளர்ந்து போயிடும். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவங்க வியாதி வந்ததுனால, வியாதி படுக்கையில் விழுந்ததுனால அவங்க ஆண்டவர் விட்டு ஓடிடுவாங்கன்றது சரியான கருத்து இல்லை. ஆனால் பிசாசு அப்படி தான் நினச்சிக்கிறான். பிசாசு அதனால தான் அவன் ஒன்றும் பெரிய ஞானி இல்லை. அவன் தந்திரமானவன், ஆனால் ஞானி இல்லை. பிசாசு ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய அறிவாளி இல்லை. அவனை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அளவுக்கு அவன் அறிவாளி இல்லை. ஏன்னா அவன் சொன்னதுதான் அறிவு கெட்ட விஷயமா இருக்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் வரக்கூடிய வியாதி போன்ற காரியங்கள் ஒருவேளை நம்மை ரட்சிப்புக்குள்ள நடத்துவதற்காகவும் இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பின்மாற்றங்களிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காகவும் இருக்கலாம். அப்படி இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய ஆவி ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய முக்கியமான ஒரு நோக்கம். நம்முடைய சரீரம் சுகமாகணுன்றது ரெண்டாவது பட்சம்தான். அதனால நம்முடைய ஆவி priority is given to the spiritual deliverance more than the physical healing. அதனால இந்த ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தர் சுகமாக்குகிறவர் தான். சுகமாக்கும் வரங்கள் இன்னைக்கும் வேலை செய்து கர்த்தர் இன்னைக்கும் சுகமாக்குறார். இயற்கையாகவும் சுகமாக்குகிறார், இயற்கை அப்பாற்பட்ட விதத்திலையும் சுகமாக்குகிறார். நானே வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறவன் தான். என்னுடைய சின்ன ஊழியத்திலேயே எத்தனையோ பேர் சுகமாயிருக்காங்க. நான் என்னையே கர்த்தர் எத்தனையோ முறை அற்புதமாய் சுகமாக்கி இருக்கிறார். அதனால தெய்வீக சுகத்துக்கு நான் முரண்பட்டவன் அல்ல. ஆனா இவனை வியாதியில விட்டாதான் இவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில சரியா வருவான்னு கர்த்தர் நினைப்பதற்கு, கர்த்தர் அப்படி ஒரு முடிவு எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நம்முடைய சரீரம் பாதிக்கப்படுறதுக்கு முன்னாலேயே நம்முடைய ஆவியை நாம் சீர்படுத்திக் கொள்வோம். ஆமென்.